வணக்கம். நான் மாலதி, முதுகலை தமிழாசிரியர், ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, விருகம்பாக்கம். திரு அப்துல்லா ஐயா அவர்களும் அவருடைய நண்பர்களும் இசையமைத்த அத்தனை இசை ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். மிகச்சிறந்ததொரு இசையை ஒரு மாலை பொழுதில் நான் மிக இனிமையானதொரு இசை பாடலை நான் கேட்டேன். அந்த பாடல் திரு அப்துல்லா ஐயா அவர்களும் அவருடைய நண்பரும் இசையமைத்த மிகச்சிறந்ததொரு மென்மையான பாடல். அவருடைய பல பாடல்கள் பல அடிப்படையில் இயற்றப்பட்ட இசையில் உருவாக்கிய பாடல்களையும் நான் கேட்டிருக்கின்றேன். மிகச்சிறப்பான ஒரு இசையை அமைத்து பாடல்களை இந்த சமூகம் முழுமையாக அனுபவிக்குமாறு, உள்வாங்குமாறு நல்லதொரு இசை கலந்த ஒரு இனிமையான பாடல்களை எல்லாம் உருவாக்கி அளித்துள்ளனர். இப்படி ஒரு நல்ல இசைக்கலைஞர்கள் சமூகத்தில் மேன்மேலும் உயர்ந்து மிகச்சிறந்ததொரு ஆளுமையாக அவர்கள் உருவாக வேண்டும். நம்முடைய சமூகத்தை பொறுத்தவரை இசைத்துறையில் கால் பதிக்க விரும்பக்கூடியவர்கள் அனைவருமே யாருடைய ஒத்துழைப்போடோ அல்லது யாருடைய மேன்மேலும் அவர்களுடைய அனுபவம் சார்ந்தும் அவருடைய பணி சார்ந்தும் பிறருடைய ஒத்துழைப்பை தேடியே அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைகிறார்கள். ஆனால் திரு அப்துல்லா ஐயாவரை பொறுத்தவரை இளமை காலம் முதலாக பல துன்பங்களை தாண்டி அவர் தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னுக்கு வந்து சமூகத்தில் மிகச்சிறந்ததொரு இசை ஆளுமையாக உருவாக சாதனை படைக்க விழைந்து கொண்டிருக்கும் ஒரு மிகச்சிறந்ததொரு ஆளுமை. எனவே இப்படிப்பட்ட இசையமைப்பாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக நாம் கண்டிப்பாக அவருடைய இசை பயணத்தில் பங்கெடுக்க வேண்டும். மிகச்சிறந்ததொரு இசையை வழங்கி ஒரு பொன்மாலை பொழுதில் என்னுடைய அமைதிக்கு வழிவகுத்தது அவருடைய இசை. அவருடைய இசை மட்டுமல்லாமல் மிகச்சிறந்ததொரு கவிதை படைப்பாளி, மிக சிறந்ததொரு கவிஞர். அவருடைய கவிதை நூலில் தன்னுடைய திரை அனுபவங்களை எல்லாம் பதிவு செய்து தன்னுடைய சுய வாழ்க்கையினுடைய உணர்வுகளை எல்லாம் மிகச்சிறப்பாக பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. எனவே இப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆளுமைகள் தடைகளை தாண்டி போராடி தன்னுடைய வாழ்க்கையில் சுய முயற்சியில் வெற்றி பெற காணும் இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளங்களை எல்லாம் மேன்மேலும் வாழ்த்தி அவர்கள் வாழ்க்கை, அவர்களுடைய இசை பயணம் மிகச்சிறந்ததாக அமைய நான் மனமாற வாழ்த்துகின்றேன். அவருடைய நண்பர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் திரு அப்துல்லா ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். வணக்கம்.